டாபி ஃபிலிப்ஸோடைய டைரக்ஷனில் ரெடியாக இருக்குது JOKER. ஜோக்கரில் எனக்கு பிடிச்ச விஷயம் என்னென்னா, எல்லாருடைய வாழ்க்கையிலையும் அவங்களுக்குள்ள ஒரு JOKER இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு சாதாரணமான ஒரு மனுஷன் இருப்பான், அவனை சும்மா எல்லாருமே நோண்டிக்கிட்டே இருப்பாங்க. இவன் இது சரிப்பட்டு வர மாட்டான், இவன் இந்த வேலையை பண்ண மாட்டான். ரோட்டில் ஒருத்தன் அப்படி நடந்து போயிட்டே இருக்கனால ஒரு 2-3 பேர் ஒன்றா இருந்தாங்கன்னா ஒருத்தனை போட்டு கிண்டல் பண்ணுறது, அவனை இடிச்சிட்டு போனால் ஒரு சாரி கூட சொல்கிறதில்ல. அப்படி சராசரி மனுஷனை ஒரு சராசரி இவனால் எதுவுமே ஒன்று பண்ண முடியாதுன்னு நினைக்கிற ஒரு கூட்டம் இருக்குல்ல, அந்த கூட்டத்துக்கெலாம் ஒரே ஒரு வாட்டி அவன் கோவப்பட்டானா அவனோட கோவத்தை அவங்களால் தாங்க முடியாது அப்படின்ற காட்டுற ஒரு பர்சன் தான் இந்த ஜோக்கரை பார்க்குறேன். அப்படி ஒரு JOKER ஒரு ரியலிஸ்டிக்கான ஒரு வேர்ல்டுக்குள்ளே இருந்தானா அவனுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு கஷ்டமாக இருக்கும், எந்த அளவுக்கு வலியும் வேதனையும் நிறைஞ்சிருக்கும் அப்படின்ற காட்டக்கூடிய ஒரு படமாக தான் இந்த JOKER அமைஞ்சிருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் பார்த்த நிறைய வேர்ஷன் ஆஃப் ஜோக்கர்ஸ் பார்த்துருக்கேன். ஏன்னா டிசி, மாரல் இவங்க எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுடைய கேரக்டர்ஸ் இருக்கும். அந்த கேரக்டர்ஸ் வேறு வேறு யூனிவர்ஸில் இருந்தாங்கன்னா அந்த கேரக்டரோட கதைகள் மாறும், அவங்களுடைய தன்மைகள் மாறும், அவங்களுடைய வாழ்க்கைகள் மாறும் அப்படின்றத ரொம்ப தெளிவாக பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணியிருப்பாங்க. What if அப்படின்றது தான் அந்த ஐடியாலஜி. அப்படிப்பட்ட ஒரு ஐடியாலஜிக்குள்ளே தான் இந்த ஒரு கதையும் பார்க்குறேன். ஏன்னா படத்தோட ஓப்பனிங்கே ஒரு கார்ட்டூனிஸ்டிக்கான ஒரு அனிமேஷனுக்குள்ளே பார்க்க காட்டுறாங்க. எனக்கு அது பார்த்தோன்னே என்னுடைய பழைய மெமரிஸ்லாம் ஞாபகம் வந்தது. அதில் ரொம்ப தெளிவாக அந்த கதையில் சொல்லிட்டாங்க. ஜோக்கருன்றவன் யார் அப்படின்னா அவனுக்குள்ளே ஒரு பர்சனாலிட்டி, எக்ஸாம்பிள் அன்னியன் மாதிரி அவனுக்குள்ளே ஒரு ஸ்பிளிட் பர்சனாலிட்டி. அவன் பயங்கரமான ஒரு ப்ரெஷருக்குள்ளே ஒன்று போகிறான், அவனால் தாங்கவே முடியல அப்படின்ற ஒரு பாயிண்ட்டுக்குள்ளே அவன் என்ன நினைக்கிறான், அவன் அவனையே அறியாமல் சிரிக்க ஆரம்பிக்கிறான். அப்போ அந்த JOKER அப்படின்ற நெருப்பு அப்படியே ஸ்லோவாக எரிய ஆரம்பிக்குது. அதுக்கப்புறமா உச்சக்கட்ட லெவலுக்கு எங்கே போகுதுன்னா அவனுக்குள்ளேயே ஒரு மியூசிக் ஓடுது. அந்த மியூசிக் அவன் டான்ஸ் ஆட ஆரம்பிக்கிறான். அதுதான் அவனுடைய ருத்ர தாண்டவமாக இருக்குது. அப்புறமா அவன் எல்லாரையும் பிளாஸ்ட் பண்ணுறான் பாருங்க. அதுதான் நான் தாண்டா ஜோக்கரு, நீங்கள் என்ன எல்லாருமே சின்னவன், ஒன்றுத்துக்கும் உதவாதவன், இவனை என்ன வேணால் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறீங்களே, அந்த ஒரு செகண்டில் நான் உடச்சிட்டு வரேன்டான்ற காட்டுற ஒரு கேரக்டர். அப்படிப்பட்ட ஒரு கேரக்டர் இந்த செகண்ட் பார்ட்டுக்குள்ளே வருது. அந்த செகண்ட் பார்ட்டுக்குள்ளே இருக்கும்போது ஒரு ஜெயிலுக்குள்ளே இருக்கார். ஜெயிலுக்குள்ளே இருக்கும்போது வெளியில் மக்கள் பயங்கரமான ஒரு ஆதரவை தராங்க. அப்படி இருந்தாலும் இவருக்கு வந்து ஒரு ஜஸ்டிஸ் கிடைக்கணும், அவர் அந்த 5 பேரை கொலை பண்ணது சரிதான் அப்படின்றது மக்கள் ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பொலிட்டீஷியன்ஸ் அண்ட் அந்த ஊரோட கவர்மெண்ட் என்ன சொல்கிறாங்க, சட்டத்திட்டங்கள்லாம் சொல்கிறது கண்டிப்பாக அவர் 5 பேர் கொலை பண்ணது தவறு தான், மிக முக்கியமாக அவரே தான் கொலை பண்ணியிருக்காரு, அவருக்குள்ளே எந்த ஒரு ஸ்பிளிட் பர்சனாலிட்டியும் கிடையாது, அதனால் அவர் கண்டிப்பாக தூக்கு தண்டனை கொடுத்தே ஆகணும் அப்படின்ற ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல ஒரு பீப்புள் இருக்காங்க. இதுக்கு நடுவில் JOKER அவருக்கான நியாயத்தை சொல்லி எப்படி வெளியில் வராருன்றதான் இந்த படத்துடைய கதையாக இருக்குது. இந்த படத்தில் நான் ஆரம்பத்திலே சொல்கிற மாதிரி எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா இந்த படத்துடைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ். கண்டிப்பாக அந்த ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் நம்மளுக்கு ரொம்ப மனசுக்கு வேதனையாக பயங்கரமாக மனசு கஷ்டப்படுத்துகிற மாதிரி இருக்குது. எக்ஸாம்பிள், ஒரு பிரேக்கப் படம் பார்த்தா நமக்கு ஒரு ஃபீல் இருக்கும்ல, ரொம்ப லவ் பண்ணுறாங்க ஒரு 2 பேர், அவங்க 2 பேர் கடைசியில் சேரலை அப்படின்னு அவங்க வரும்போது அந்த வலி பயங்கரமாக இருக்கும். எக்ஸாம்பிள், இந்த 96ல் கடைசியாக அவங்க 2 பேர் பிரிஞ்சு போகும்போது அந்த பெயின்றது அதெல்லாம் வார்த்தைகளில் சொல்ல முடியாது.
அதை விட ஒரு 100 மடங்கு அதிகமான வலியும் வேதனையும். ஏன்னா நம்மளை ரெப்ரசன்ட் பண்ணுற ஒரு ஆளாக தான் அந்த JOKER இருக்கும். அந்த ஜோக்கருக்கு இப்படி ஒரு முடிவா அப்படின்னு நினைக்கும் போது பயங்கரமான ஒரு வலி ஏற்படுத்துது. அந்த வலி வெளியில் வரும்போது என்ன சொல்ல வைக்குதுன்னா, இந்த படம் நல்லா இல்லை, இந்த படம் கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகலை, இந்த படம் லேகாக இருக்குன்ற வார்த்தைக்குள்ளெல்லாம் வருது. ஆனால் நீங்கள் பொறுமையாக யோசித்து பார்த்தீங்கன்னா ரியலிஸ்டிக்கான ஒரு வாழ்க்கைக்குள்ளே ஒருத்தன் ஜோக்கராக மாறினானா அவனுடைய முடிவு அப்படின்றது இப்படி தான் இருக்குன்றதை இந்த டீம் மெம்பர்ஸ் ரொம்ப கரெக்டாக டெலிவர் பண்ணியிருக்காங்க. அண்டு இந்த படத்தை வந்து ஒரு போயட்ரிக்காக சொல்கிற ஒரு ஒரு பாயிண்ட், எக்ஸாம்பிள், ஃபஸ்ட்டு வாட்டி அவனுக்குள்ளே ஒரு ஜோக்கரை பார்க்க ஆரம்பிப்பார் ஜெயிலுக்குள்ளே. அப்போ அவங்க ஒரு கார்ட்டூன் பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த கார்ட்டூனில் ஒரு கேரக்டர் கண்ணாடியை பார்த்து பேசிகிட்டு இருக்கும். அந்த கண்ணாடியில் வேற அதே கேரக்டர் தான் இருக்கும், ஆனால் வேற ஒரு ரியாக்ஷன்ஸ் பண்ணிகிட்டு இருக்கும். அப்படி இந்த கதையில் தொடர்ந்து நிறைய ஹிடன் லேயர்ஸ் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அண்டு ஹார்லே குயின் இதில் ஒரு கேரக்டராக உள்ளே வராங்க. லேடி அவங்க தான் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்க லேடி காகா அப்படின்றவங்க. எப்படி அப்படின்னா, அந்த ஸ்டெப்ஸு மறக்கவே மாட்டோம் எல்லாருமே JOKER படத்தில். அந்த ஸ்டெப்ஸு ஏறி முடிச்சு தான் அவர் அங்கே ஒரு டான்ஸ் ஆடி அந்த ஜோக்கரோட பீக்குக்கு போவார். அப்படி இந்த கேரக்டருமே ஸ்லோவாக அந்த ஜோக்கரை ரசித்து ரசித்து பிடிக்க ஆரம்பித்து அந்த JOKER பக்கத்தில் போகணுன்னு சொல்லிட்டு நிறைய பொய்களை சொல்லி மறுபடியும் அதே படிக்கட்டில் இந்த ஹார்லே கோயின் ஏறுறா. எப்படி இருந்ததுன்னா, எனக்கு சந்திரமுகியில் சொல்கிற மாதிரி தான், கங்கா சந்திரமுகியாக நின்னா நடந்தால் கடைசியில் சந்திரமுகியாக மாறிட்டா அப்படின்ற மாதிரி ஜோக்கராக ரசிக்க ஆரம்பிக்கிறா. கொஞ்சம் கொஞ்சமாக ஜோக்கரை பிடிக்க ஆரம்பிக்குது. கடைசியாக ஜோக்கருடைய குழந்தைய அவளுடைய வயிற்றுல வளர ஆரம்பிக்குது. கடைசியில் ஒரு முழுசுமையாக ஒரு ஜோக்கராக மாறிட்டுரு. ஆனால் இந்த ஜோக்கருக்கு நடக்கிற நிறைய ப்ரெஷர்ஸ் அண்ட் கொடுமைகள்னால என்ன ஆகுது, அவனுடைய உண்மையான கேரக்டர் இருக்குல்ல, அது பயங்கரமாக வெளியில் வந்துடுது. அவனால் அந்த கேரக்டர்லேருந்து வெளியில் வர முடியல. ஜோக்கராலே அந்த கேரக்டரை பிரேக் பண்ண முடியல. எக்ஸாம்பிள், ஹல்குக்குள்ளே நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த கடைசியாக வர அந்த ஹல்க்கு, அந்த அவெஞ்சர்ஸ் அப்போது தானோஸ் அடித்த அடியில் ஹல்க்கு வெளியிலே வர மாட்டான். அப்படிப்பட்ட ஒரு ப்ரெஷருக்குள்ளே இந்த JOKER தள்ளப்படுறார். அப்போ அந்த ஒரு ஜோக்கரோடைய வலியும் வேதனையுமா என்ன இருக்கும், அவன் எப்படியா வெளியில் வந்துடணுன்ற மாதிரி ஆடியன்ஸ் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் அவனால் வெளியில் வரவே முடியல. ஆனால் என்ன இருந்தாலும் அவனால் பாதிப்படைஞ்ச மற்றவங்க இருக்காங்க தெரியுங்களா, அவங்களுடைய பாதிப்பு மூலியமாக அதே JOKER கையால் அவன் சாவடிக்கப்படுறான்ற ஒரு துயரம் இருக்குல்ல. இதை விட பெரிய ஒரு ஹார்ட் பிரேக்கிங்கான ஒரு படமாக என்ன இருக்க முடியும்? அது ரொம்ப போயிட்ரிக்காகவும் பயங்கர அழகாகவும் நிறைய சாங்ஸோட அவங்களுடைய லவ்வை தொடர்ந்து வெளிப்படுத்திக்கிட்டே இருக்க ஒரு ஏரியாவுக்குள்ளே இருக்க திரைப்படமாக தான் நான் இந்த ஜோக்கரை பார்த்தேன். கண்டிப்பாக எனக்கு இந்த JOKER ஃபுல்லி சாட்டிஸ்ஃபைடான ஒரு படமாக தான் அமைஞ்சிருந்தது. கண்டிப்பாக நீங்கள் இந்த ஆங்கிளில் படம் பார்த்துருந்தீங்கன்னா நிறைய ஆடியன்ஸுக்கு பிடிக்காமல் இருந்திருக்கலாம், அவங்களுக்குமே இந்த JOKER பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். இதாண்டி நீங்கள் இந்த படத்தை பார்த்துருந்தீங்க இல்லை பார்க்க போகிறீங்கன்னா உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே இருக்க காமெண்ட் செக்ஷன் ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி சூப்பரான அடுத்த ரிவ்யூவில் சந்திக்கிறேன். அது டடா பாபேஷ், நான் பிரவீன் கேஎஸ். பாய்.